Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஈஸியான மெத்தடில் மட்டன் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சேர்த்து ஃப்ரை ஆன பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிப்போம். ஆஃப் கேஜிக்கு இது இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம ஆஃப் கேஜி மட்டன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். அதுவும் நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மூணு விசில் வச்சுருவோம். இப்போ மூணு விசில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். நீங்கள் கருணக்கிழங்கு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் அது. அதையும் ஆட் பண்ணி அதையும் அதை நம்ம குக்கரில் சேர்த்துப்போம். கறி வந்த பிறகு புளி பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அரை மூடி தேங்காய் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.